Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு Digital Thinnaiயில் நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்னன்னா, முதல்வர் ஸ்டாலின் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதிலேருந்து அடுத்தடுத்து பரிசோதனைகள் நடத்துறது வரைக்கும் தொடர்ந்து செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. முதல்வர் ஸ்டாலினுக்கு நேற்று காலை நடைபயிற்சி அப்போ லேசான மயக்கம் ஏற்பட்டுச்சு. இதனால அவருக்கு சென்னை ஆயிரம் விளக்கு கிரீம் சாலையில் இருக்கிற அப்போலோ மருத்துவமனையில் பரிசோதனைகள் செய்யப்பட்டுச்சு. இப்போ முதல்வர் ஸ்டாலினோட உடல்நிலை எப்படி இருக்கு, என்னென்ன சிகிச்சை எல்லாம் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு இதை பற்றி அப்போலோ மருத்துவமனை தரப்புல நம்ம விசாரிச்சப்போ, முதல்வருக்கு வழக்கமான இதய துடிப்பு அளவு சற்று குறைவா இருந்துச்சு. இதுக்கான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு இப்போ இதய துடிப்பு நார்மல் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் ஃபியூச்சர்ல இது மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ்லாம் தவிர்க்கிறதுக்காக சில பரிசோதனைகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. பொதுவாக அப்போலோ மருத்துவமனை பக்கம் தலை வச்சு படுத்தாலே தலையிலேருந்து கால் வரைக்கும் அத்தனை டெஸ்ட் எடுத்துருவாங்க. அதுவும் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறது முதல்வர் ஸ்டாலின் அப்படிங்கிறதுனால ஏகப்பட்ட டெஸ்ட் எடுத்திருக்காங்க அப்போலோ. மூளைக்கு செல்லக்கூடிய அந்த இரத்த ஓட்டம் சீராக இருக்குதா அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு முழு உடல் பரிசோதனை வரைக்கும் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்காகவே சென்னை ஆயிரம் விளக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டல்லேருந்து தேனாம்பேட்டையில் இருக்கிற அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வரப்பட்டிருக்காரு முதல்வர் ஸ்டாலின். இதய துடிப்பு அளவை எப்பவுமே சீராக வச்சுக்கிறது தொடர்பாக அப்போலோ மருத்துவமனையோட மூத்த இதய சிகிச்சை வல்லுநர்களோட சில ஆலோசனைகளும் நடத்தப்பட்டதாக சொல்றாங்க. அதோட இப்போ நல்ல உடல் நலத்தோட இருக்கிறதுனால டிஸ்சார்ஜ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் டாக்டர்ஸ்ட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3 நாட்களாவது மருத்துவமனையிலேயே ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இதனால வர வெள்ளிக்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை அன்னைக்கு மருத்துவமனையிலேருந்து முதல்வர் ஸ்டாலின் டிஸ்சார்ஜ் ஆகி வீடு திரும்புவார் அப்படிங்கிறாங்க அப்போலோ மருத்துவமனை வட்டாரங்கள். சரி, தமிழகத்தில் அடுத்த சட்டம் ஒழுங்கு டிஜிபி யார் அப்படின்னு ஏதாவது பட்டியல் தயாராகிருக்கிறா, அந்த பட்டியலில் யாரோட பெயராவது குறிப்பிடப்பட்டிருக்கா அப்படின்னு நம்ம விசாரித்த வகையில் தமிழக டிஜிபியாக இருக்கிற சங்கர் ஜிவால் அடுத்த மாதத்தோட ஓய்வு பெற போகிறார். தனக்கு பணி நீட்டிப்பு கிடைக்கும் அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்திருந்தாரு சங்கர் ஜிவால். ஆனால் அவரோட பேட் லக், அவருக்கு அந்த விருப்பம் நிறைவேறல. தற்போதைய நிலையில சட்டம் ஒழுங்கு புதிய டிஜிபி ரேஸ்ல Sandeep rai ரத்தோர், ராஜீவ்குமார், சீமா அகர்வால் இவங்களோட பெயர்கள் தான் அதிகமாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு. புதிய டிஜிபிக்கு தகுதியானவங்க அப்படின்னு சொல்லி மொத்தம் 8 பேர் கொண்ட பட்டியல் தயாரிக்கப்பட்டிருக்கு. அதுல Sandeep rai ரத்தோர், ராஜீவ்குமார், சீமா அகர்வால் இவங்களோட அபய்குமார் சிங், வன்னி பெருமாள், வினித் தேவ் வான்கடே, மகேஷ்குமார் அகர்வால், வெங்கட்ராமன் இவங்களோட பெயர்களும் இருக்குதான். இந்த பட்டியல் டெல்லிக்கு அனுப்பப்பட்டு 3 பேரை தமிழக அரசுக்கு பரிந்துரை பண்ணுவாங்க. அவங்கள ஒருத்தரை முதல்வர் ஸ்டாலின் டிக் பண்ணுவார். இது பற்றி நம்ம கோட்டை வட்டாரங்களில் விசாரிச்சப்போ முதல்வர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அடுத்த சட்டம் ஒழுங்கு டிஜிபியா Sandeep rai ரத்தோர் பேரை தான் டிக் பண்ணியிருக்கிறாரு. அவரை பற்றிய ரிப்போர்ட் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவா இருக்கு அப்படிங்கிறதுனால அவரோட பேரை தான் டிக் பண்ணி வச்சிருக்கிறாரு சிஎம் அப்படின்னு சொல்றாங்க.
யார் இந்த Sandeep rai ரத்தோர் அப்படின்னு பார்த்தா, ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்தப்ப சென்னை மாநகர கமிஷனராக இருந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்டவர் தான் இந்த சந்தீப். 1992ஆம் ஆண்டு பேட்ச் அதிகாரியான Sandeep rai ரத்தோர் கோவை தொடர் குண்டுவெடிப்பு வழக்கில் முக்கிய குற்றவாளிகளை சும்மா தட்டி தூக்குனவர். 2003 சிபிசிஐடியில் எஸ்பியா இருந்தப்போ பெரும் பரபரப்பு கிளப்பின அந்த முத்திரைத்தாள் மோசடி வழக்கு குற்றவாளிகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவர்னு Sandeep rai ரத்தோர் பற்றிய பாசிட்டிவான விவரங்களை அடுக்கிக்கிட்டே போகுது காவல்துறை வட்டாரங்கள். சரி, தமிழ்நாட்டில் அடுத்த சட்டம் ஒழுங்கு டிஜிபிக்கு இத்தனை பேரோட லிஸ்ட் இருக்கு. ஆனால் டெல்லியில் ஒரு முக்கியமான நபர் ராஜினாமா பண்ணியிருக்காரு அப்படின்னு அந்த பக்கம் திரும்பினா துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் ராஜினாமா தான் இப்போ எங்க திரும்பினாலும் ஒரே பேச்சா இருக்கு. ஜெகதீப் தன்கர் திடீர்னு ராஜினாமா செஞ்சாரா இல்ல திடீர்னு ராஜினாமா செய்ய வைக்கப்பட்டாரா அப்படிங்கிறதுல ஸ்டார்ட் பண்ணி இதுக்கு காரணம் ஜேபி நட்டாவா, உயர்நீதிமன்றமா, பீகார் தேர்தலா அப்படின்னு ஒவ்வொரு நகர்வா அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு வர நிலையில மாநிலங்களவை தலைவராகவும் இருந்த ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செஞ்சிருக்கிறது எம்பிக்கள்கிட்ட ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பிட்டு இருக்கு. ஆனா மத்திய அரசும் சரி, ஆளும் பாஜகவும் சரி, இப்படி ஒரு முக்கியமான விஷயத்துல எதுவுமே சொல்லாம ஒரு கனத்த மௌனத்தை கடைபிடிக்கிறதா என்னமோ ஒண்ணு நடந்திருக்கு, எல்லாமே மர்மமா இருக்கு அப்படிலாம் பேச வச்சிருக்கு. இந்த மர்மங்கள் மூடின திரை கூடிய சீக்கிரமே விலகிடும். அப்போ தெரியும் மருத்துவ காரணங்களுக்காக ஜெகதீப் தன்கர் திடீர் ராஜினாமா செஞ்சாரா இல்லையா.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.